ராதாபுரம் கால்வாயில் இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. திறக்கும் பொழுது கால்வாயில் அறுபது கனஅடி தண்ணி மட்டும் வந்துள்ளது. ஆனால் அதன் பின்பு ஒரு இருபது நிமிடம் கழித்து பார்க்கும் பொழுது ஐம்பது கனஅடியாக தண்ணி குறைந்துள்ளது. இது சம்பந்தமாக விவசாயிகள் சார்பாக, விவசாய சங்கம் சார்பாக எஸ்சி இ ஏ அவர்களிடம் கேட்கும் பொழுது நாங்கள் இன்று இன்னொரு நான்கு நாட்களில் கூடுதலாக தண்ணீர் திறப்போம் என்று எங்களுக்கு வாய்மொழியாக உறுதியளித்துள்ளனர். இந்த இதே சூழல் நீடித்தால் இந்த நான்கு நாட்களில் நூத்தி பத்து கனஅடி ராதாபுரம் கால்வாய் திறக்கப்பட என்றால் ஐம்பது ராதாபுரத்தில் வட்டாரத்தில் அனைத்து விவசாய சங்க சார்பாக இதே தலைமதகு மடையில் ஒரு போராட்டம் நடத்தும் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கால்வாய் தண்ணி இதே நிலைமை நீடித்து வந்தால் ராதாபுரம் கால்வாய் உட்பட்ட ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கு நீர் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த ஆண்டு எந்த குளங்களுக்கும் தண்ணீர் வரவில்லை என்றால் ராதாபுரம் வறட்சி தளவாக அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை தான் உருவாக்கப்படும். ஏனென்றால் குடிநீர் ஐம்ப முப்பத்தி ரெண்டு குளங்களுக்கு உட்பட்ட நூத்தி நூத்தி இருபத்தி கிராமங்கள் குடிநீர் பற்றாக்குறையாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த கால்வாய் தண்ணி திறக்கப்படுகிறது, ஆறு மாதங்கள் தண்ணி வருகிறது. ஆனால் ஒரு நாட்களாவது நூத்தி பத்து கனஅடி தண்ணி வருவதில்லை. இதற்கு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர், கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் குறுகிய காலத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்காத பட்சத்தில் ராதாபுரம் அளவில் உள்ள அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாகவும் இதே இடத்தில் நாங்கள் மாபெரும் போராட்டம் நடத்தும் என்று தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர் ரஜினி, தாலுகா செயலாளர், தமிழ்நாடு விவசாய சங்கம், ராதாபுரம் தாலுகா கமிட்டி குழு.
இப்போ இந்த தண்ணி திறக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ஆர்டிஓ ஆஃபீஸு, ஆர்டிஓ தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டாங்க இல்லையா? அதில் வந்து ஒம்பது லட்சம் ரூபா நாங்கள் நிதி ஒதுக்கியிருக்கோம், அதை மூணாக பிரித்து காலை தூர்வாருன்னு சொன்னாங்க. அதுலேயும் குறிப்பாக என்ன சொன்னாங்க, நாங்கள் கிட்டாச்சியை பயன்படுத்த மாட்டோம், ஆளை வச்சு தானே செய்வோம்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா இடங்களையும் கிட்டாச்சி தான் பயன்படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு மேலே கால் தூர் வாரவே இல்லையே. அதை
அதாவது ஏற்கனவே கடந்த மாதம் முப்பாம் தேதி நம்ம பிஆர்ஓ அண்ட் ஏஇ தாசில்தார் அளவில் ஒரு விவசாய அமைப்பில் ஒரு கூட்டம் போடப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கை என்னவென்றால் நூற்றி பத்து கனஅடி திறக்க வேண்டும், தோவாள கால்வாயும் ராதாபுர கால்வாயும் ஒட்டுமொத்த தூர்வார என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கை. ஆனால் இந்த சூழலை பார்க்கும் பொழுது இந்த கால்வாய் ஆய்வு செய்யும் பொழுது ஒரு ஐம்பது சதவீதமான வேலை கூட நடக்கவில்லை. கால்வாயில் விவசாயிகளுடைய கண்துடைப்புக்காக தான் தூர்வாரப்பட்டுள்ளங்கிறது விவசாயிகளுடைய கருத்து. இதுதான் உண்மை. ஆனால் இனிவரும் காலங்களில் போர்க்கால அடிப்படையில் இந்த கால்வாயை தூர்வார வேண்டும். அதற்கான நடவடிக்கையை வந்து நீர்வளத்துறையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்கப்பட வேண்டும்.
ஆட்கள் மூலமாக வேலை செய்ய வேலை செய்யணும்.
ஆட்கள் மூலம், அதாவது நீங்க வந்து புறத்து வேலைகளை மக்களை விட்டு கிட்டாச்சி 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 இறக்கிறனால இந்த கால்வாய் வந்து ஏற்கனவே பழுதடைந்தது.
ஹிட்டாச்சி இறக்கிறதால டேமேஜ் ஆயிருக்கு.
ஏற்கனவே ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக உள்ள சைடு சுவர்கள்லாம் இடிஞ்சதே இன்னும் கட்ட முடியல. அந்த அளவுக்கு ராதாபுரம் கால்வாய் வந்து நீடித்துக் கொண்டு இருக்கிறது. மேலும் இந்த போக்கை வந்து மாற்ற வேண்டும். ஏன்னா நிறைய நிதி ஒதுக்குறாங்க, ஆனா அதற்கான வேலை நடைபெறவில்லை.
அது எஸ்டிமேட் தரணும்.
ராதாபுரம் கால்வாயில் இன்று வந்து சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய தலைமையில வந்து இந்த ராதாபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கு தண்ணீரை திறந்து விட்டுருக்குறாங்க. ஆனால் இது போதிய அளவு திறக்கலைங்கிறது எங்களுடைய தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய கருத்து. அதுக்கு கேட்டதுக்கு வந்து இஇஎஸ்சி எல்லாரும் என்ன தகவல் சொன்னாங்கன்னா, ஒரேடியாக திறக்க முடியாது, மொத்த கொள் வந்து உங்களுக்கு நூற்றம்பது கனஅடி தண்ணீர் தரணும், ஆனால் இப்போ வந்துட்டு இருக்கிறது வந்து ஐம்பது கனஅடி தண்ணீர் தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலு நான்களுக்கு பிறகு வந்து பார்த்து அது ஐம்பது கனஅடியோட குறைந்திருந்தால் மீண்டும் நாம் முறையிட வேண்டி இருக்கிற இது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த த தண்ணீர் வந்து ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கும் வரமாட்டுக்கு. ஆஹ் முதல் ஒரு நாலஞ்சு குளங்கள் வரதுக்குள்ளே இந்த தண்ணி நின்றுதே அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்ட பொழுது அதிகாரிகள் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் அவ்வளவுதான் தண்ணி வருது, அதனால வர நாற்பது நாங்கள் விவசாய சங்க சார்பாக ஒரு கோரிக்கை ஏற்கனவே பல தடவை மாவட்ட கலெக்டர்கிட்ட வச்சிருக்கோம், ஆஹ் அதிகாரிகள்ட்டையும் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே வடக்கங்குளத்தில் அந்த அதிக ஆபீஸ் முன்னால நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கோம். அதனுடைய விளைவு கடந்த முறை தண்ணி திறந்து விட்டாங்க, ஒரு நாலஞ்சு குளங்கள் நிரம்பிச்சு அதோட நிப்பாட்டிட்டாங்க. இப்ப இந்த தடவை நல்ல கேரளாவோட நல்ல கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த கனமழை பெய்து அங்க தண்ணீர் நீர்வரத்து அதிகமாகக்கூடிய காலகட்டத்துல இந்த கால்வாயை மிக சரியாக தூர்வாரணும். தூர்வாடுறது வாரினா தான் அந்த தண்ணீர் வந்து கடைசி குளம் வர வரும் அப்படிங்கிறது நாங்க பல தடவை அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா தூர்வாடுறதுங்கிற பட்சத்துல வந்து நீங்க வந்து இயந்திரங்கள் மூலமா தூர்வாரினீங்கன்னா ஏற்கனவே கட்டப்பட்ட கால்வாய் சேதமடையும். அந்த சேதத்தை தடுப்பதற்கு ஆஹ் நீங்க நூறு நாள் வேலையில வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளை, விவசாய தொழிலாளிகளை அந்த வேலையில நீங்க ஈடுபடுத்தலாம், இல்ல கான்ட்ராக்ட் முறையில அந்த தொழிலாளிகளை நீங்க ஈடுபடுத்தலாம் அப்படிங்கிறதையும் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அதையும் மீறி ஏதோ கண்துடைப்புக்காக இந்த கிட்டாச்சி போன்ற இயந்திரங்களை உள்ள இறக்கி, ஏற்கனவே அது கட்டப்பட்டு பல ஆண்டுகள் ஆகுது, அது ஏற்கனவே அங்க இங்கேயும் வந்து உடஞ்சி இருக்குது. இது மேலும் இயந்திரத்தை உள்ள இறக்கும் பொழுது அது உடஞ்சி மேலும் உடையுது. உடஞ்சதை சரிப்படுத்துறதுக்கு பல பல ஆண்டுகள் கழிச்சுதான் அது சரிப்படுத்துறதுக்கு உண்டான அந்த அந்த சித்தா சிந்தனையே வருது. இப்போ மறுபடியும் கேட்டிருக்கிறோம், ஈகிட்ட கேட்டிருக்கோம், அவங்க சொல்லியிருக்கிறாங்க நாங்க ஒரு எஸ்டிமேட் தாரோம், எஸ்டிமேட் தந்து அதுக்கு நிதி ஒதுக்கு ஒதுக்கீடு செய்ய சொல்லி நம்ம அதை கண்டிப்பா சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நாங்களும் கேட்டோம், எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக நாங்க சட்டசபையில பேசுறோம், நிதி ஒதுக்க சொல்றோம், நீங்க எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்றோம். அதுக்கு முன்னே அவங்க அதுக்கு இப்பவுமே தர முடியாது, நாங்க முதல்ல எஸ்டிமேட் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எஸ்டிமேட் வந்து ஒரு பத்து நாளைக்குள்ள தாரன்னு இருக்காங்க. அது வா வந்த உடனே இந்த கால்வாயை சரி பண்றதுக்கு என்ன வழியோ அதை நம்ம செய்வோம். அப்படி நடக்காத பட்சத்தில் மக்களை திரட்டி, விவசாயிகளை திரட்டி, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக அனைத்து பொது பொதுப்பணித்துறை அலுவலகத்தையும் முற்றுகை போராட்டம் நடத்தி மக்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் விடமாட்டோம் அப்படிங்கிறதையும் இதன் மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். என் பேர் மாயகிருஷ்ணன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய திருநெல்வேலி மாவட்ட செயலாளர்.